நான் சொல்கிற மருந்தை ஒரே ஒரு சொட்டு, அதிகபட்சம் ரெண்டு சொட்டு எடுத்துகிட்டு வந்தால் போதும். ஒரு மாதம் அதிகபட்சம் ரெண்டு மாதம் எடுத்தால் சுத்தமாக க்யூர் ஆகினார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு யாருக்கெல்லாம் சோரியாசிஸ் இருக்குது, தோல் நோய் இருக்கோ, இல்லை படை சொறி சரங்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி சாத்தியம்? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படியா இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் பார்த்தீங்கன்னா இந்த சோரியாசிஸ்னால அவசரப்படுறாங்க. தோல் நோய் சோரியாசிஸ் வந்துடுது, அதில் எக்ஸிமா வந்துடுது, படை சொறி சிரங்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வருது. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ஃபுல்லாக நிறைய பேருக்கு இருக்குது. மாத்திரை மருந்துகளை சாப்பிடும்போது க்ரீம் மேலே பூசும்போது கண்ட்ரோலாக இருக்குது, திருப்பி வந்துடுதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இது வரவே கூடாது அப்படின்னா என்னுடைய மருந்து எடுத்துக்க சொல்லுங்கள், சுத்தமாக வராதுன்னு அவ்வளோ கான்ஃபிடண்டாக சொன்னீங்க. வீடியோவும் இருபத்தஞ்சி வருஷம் சோரியாசிஸ் இருந்தவங்க குணமான வீடியோவும் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் கொடுக்குற அந்த மருந்து எப்படி வேலை செய்யுது? ஏன்னா சோரியாசிஸ் வருதுன்னா காரணங்கள் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டோம், வந்துருச்சு. இந்த மருந்துகளை எப்படி எடுத்தால் சரியாகும்னு சொல்லுங்களேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீனால் ஜீன் படியும் வரும், ஒரு தலைமுறை தலைமுறையாக வர்றதும் உண்டு. இடையில ஏதாவது ஒரு தொற்று ஏற்பட்டு ரத்தம் வந்து சுத்தம் இல்லாமல் ரத்தம் கெட்டு போயிட்டு அதனாலேயும் வர்றது உண்டு.
சுத்தம் இல்லாமல்
காணாக்கடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் வர்றது உண்டு. அதனால் எதுவாக இருந்தாலும் மெயின் அந்த ரீசன் என்னன்னா பிளட்டு பியூரிஃபிகேஷன், ரத்தம் சுத்தம் இல்லாதது தான் அது காரணம். இன்னொரு விஷயம் என்னென்னா எலும்பு மஜ்ஜையிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த நச்சு பொருள் தான் வந்து ஸ்கின்னு மேலே வந்து உங்களுக்கு மெழுகு மாதிரி வந்து நிற்கும். ஸோ ரொம்ப ஓவர் ஹீட்டு, அஸ்தி ஜுரம்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்தி ஜுரம் இருக்கிறவங்களுக்கும் சொரியாசிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூட்டு உடம்புன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்னன்னா உஷ்ணத்தை குறைக்கணும். இதுதான் டெக்னிக். அவங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு முறை அந்த தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி ஓமெல்லாம் போட்டு காய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அந்த பழக்கம்லாம் போயிடுச்சு இப்போ. இரவில் கண்ணு விழிக்கிறது, மொத்தத்தில் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு எடுக்கும்பொழுது மீண்டு வந்துடலாம், திரும்ப வராது. அப்போ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணுற சிறு சிறு தவறுகள் தான் இந்த வியாதிகளுக்கு காரணம். அதை சரி பண்ணிட்டு இதை எடுத்துக்கும் போது குயிக்காக வெளியே வந்துடலாம், பிரச்சனையிலேருந்து திரும்ப வராமல் தப்பிச்சுக்கலாம். அதனால் மருந்து எடுத்தால் சரியாயிடுங்கிறது ஒரு பக்கம், ஆனால் பழக்க வழக்கத்தை சரி பண்ணிக்கிட்டோம்னா பர்மனெண்ட்டாக பிரச்சனை இல்லாமல் வாழலாம். ஓகேங்களா?
ஓகேங்க. இப்போ அப்போ சொல்லுங்கள், இந்த மருந்தை நம்ம எப்படி எடுக்கணும்னு சொல்லுங்களேன்.
தினமும் இரவு ஒரு வேளைக்கு ஒரு சொட்டு பாலில் கலந்து எடுக்கலாம்.
ஒரு வேளைக்கு ம் ஐயா, பாலில் கலந்து எப்போ எடுக்கணும்?
இரவு ஒரு வேளைக்கு உறங்கும் போது, சாப்பிட்டுட்டு உறங்க போகும்போது எடுக்கலாம்.
சாப்பிடும் ஒரு சொட்டு எடுக்கணும்னு சொல்றீங்க.
ஒரு சொட்டு எடுக்கலாம்.
ஐயா, இதில் ரெண்டு சொட்டு தவறி விழுந்துருச்சு,
ஒன்றும் ஆகாது, சைடு எஃபெக்ட் கிடையாது.
ஆ.
தாராளமாக சாப்பிடலாம். கொஞ்சம் உடம்பு சூடு உஷ்ணப்படுத்தும், மற்றபடி இதனால பக்க விளைவுகள் கிடையாது.
கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. சரி, ஓகேங்க. எனக்கு பால் பிடிக்கல, பாலில் சாப்பிட முடியல.
பாலில் சாப்பிட முடியலன்னா கருப்பட்டியில் கலந்து எடுத்துக்கலாம்.
கருப்பட்டி.
கருப்பட்டியில் போட்டு ஒரு சொட்டு
உள்ளங்கையில் கொஞ்சம் கருப்பட்டி போட்டு ஒரு சொட்டு இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டு சொட்டு விட்டு அப்படியே வாயில போட்டு சாப்பிடலாம்.
எடுத்துக்கிடலாம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் வெத்தலையில் ஒரு சொட்டு எடுத்துக்கலாம். ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரியாகும்.
சரி, சரிங்கய்யா.
இதோட சேர்த்து. இது இரவு ஒரு வேளைக்கு மட்டும்தான், உறங்கும் போது எடுத்தால் போதும்.
ஒரு வேளைக்கு சரிங்கய்யா. இது என்னங்கய்யா?
இது கேப்சூல் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கேன். இதை வந்து காலையில் ஒரு கேப்சூலு, நைட்டுக்கு ஒரு கேப்சூலு பிரித்து கையில் கொட்டி தேன் விட்டு குழச்சி சாப்பிடணும்.
இது பிரித்து கையில் அந்த அந்த பொடியை கொட்டி தேன் விட்டு
பிரித்து கையில் கொட்டி கொட்டி தேன் விட்டு குழச்சி நாக்கில் நக்கி சாப்பிடணும்.
நாக்கில் நக்கி சாப்பிடணும்.
காலை இரவு ரெண்டு வேளைக்கு.
இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ட உணவுக்கு பின்னாடி.
உணவுக்கு பின்னாடி. பின்னாடி.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா சிலை சொல்லுவோம், ஆமாம், சிலைன்னு சொல்லுவோம்.
புண்ணுன்னு போட்டு.
அதாவது சொரியாசிஸ்னால வரக்கூடிய வெடிப்புகள், காலில் கையில் வெடிப்பு வெடித்து அந்த நச்சு நீர் வடும், ரத்தம் வடியும், அந்த மாதிரி புண்ணு ஆறாத ரணங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். ஒரு அதிகபட்சம் ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு அந்த ஃபுல்லாக அது க்யூர் ஆகிடும். அந்த நச்சு வடிகிறதெல்லாம் நிற்க ஆரம்பிச்சிடும். இது மேலுக்கு, மேல் பூச்சிக்கு ஆமாங்க ஆமாங்க.
மேல் பூச்சிக்கு மட்டும். ஐயா, இப்போ மருந்துடைய விவரத்தையும் மருந்து சாப்பிடும் முறையும் சொல்லிட்டீங்க. இப்போ இந்த மருந்து சாப்பிடும்போது என்ன மாதிரியான பத்தி முறைகளில் பேஷண்ட் கடைப்பிடிக்கணும்?
பொதுவாக இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு கரப்பான் பொருட்கள் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
கரப்பான்னா எப்படிப்பட்ட பொருட்கள்?
பாவக்காய், கத்திரிக்காய், அகத்திக்கீரை, கருவாடு, மீன், அதாவது அசைவ உணவுகள் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். அது கூட வந்து ரொம்ப புளிப்பு புளிப்பு சார்ந்த பொருட்கள் அவாய்ட் பண்ணணும். தயிரெல்லாம் சேர்க்கவே கூடாது, நினைக்கவே கூடாது அவங்க. அதுக்கு பதில் மோர் எடுத்துக்கலாம். நல்லா தண்ணீர் நிறைய விட்டு அடித்து மோரை சிலுப்பி எடுத்துக்கலாம், தவறில்லை. அசைவ உணவு பொதுவாக எடுக்கக்கூடாது. ரொம்ப மசாலா பொருட்கள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுக்கக்கூடாது.
என்ன நேயர்களே, உங்களுக்கு சொரியாசிஸ் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோடு இது எடுத்து பாருங்களேன், ஒரு மாதம் ரெண்டு மாதம் சுத்தமாக க்யூர் ஆகிடும். திருப்பி நார்மல் லைஃப்க்கு சர்வே பண்ண கண்டிப்பாக முடியும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு யாருக்கெல்லாம் சோரியாசிஸ் இருக்குது, தோல் நோய் இருக்கோ, இல்லை படை சொறி சரங்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.